குடிநீரில் சாக்கடை தண்ணீர் கலந்து குடிக்கவே முடியாத சூழ்நிலை. மக்களின் கோரிக்கைக்கு செவிசாய்க்காத அரசு. இறுதியில் மக்களுக்காக களத்தில் இறங்கிய தமிழக வெற்றி கழக தோழர்கள். தலைவர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கியதிலிருந்தே தலைவர் விஜயின் சொல்லுக்கிணங்க மக்கள் பணிகளில் ஈடுபட்டுள்ளனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள். அந்த வரிசையில் தற்போது மக்களின் கோரிக்கைக்கு அரசு செவிசாய்க்காத நிலையில் களத்தில் இறங்கியுள்ளனர் கழக தோழர்கள். கன்னியாகுமரி மாவட்டம் பத்மநாபபுரம் தொகுதி 5வது வார்டில் குடிநீரில் சாக்கடை தண்ணீர் கலந்திருப்பதால் குடிநீரையே குடிக்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அரசிடம் பலமுறை கோரிக்கை வைத்தும் அரசு இவர்களின் கோரிக்கைக்கு செவிசாய்க்கவில்லை. இதனால் அப்பகுதி மக்கள் தங்களின் இக்கட்டான சூழ்நிலையை தமிழக வெற்றி கழக தோழர்களிடம் கொண்டு சென்றுள்ளனர். தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு தகவல் கிடைத்தவுடனே தமிழக வெற்றி கழக பத்மநாபபுரம் நகரம் சார்பில் கள ஆய்வு மேற்கொண்டனர். பொதுமக்களின் குறைகளை நேரில் கேட்ட அவர்கள் விரைவில் அதனை சரி செய்து தருவதாக உறுதியளித்தனர். இதன் அடிப்படையில் நகராட்சி நிர்வாகம் தற்காலிக சீரமைப்பு வழங்கியது. இந்நிலையில் நேற்று முன்தினம் முதல் நிரந்தர தீர்வு காணும் பணிகள் நடைபெற்று வருகிறது. தமிழக வெற்றி கழக தோழர்களின் முயற்சியால் சுத்தமான குடிநீர் மக்களுக்கு கிடைக்க உதவிய தொண்டர்களுக்கும் தலைவர் விஜய்க்கும் அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். தோழர்களின் இந்த மக்கள் சேவை மென்மேலும் தொடரும்.